தோல் சாத்துக்குடி 1.5 கிலோ 100 ரூபா.
வாங்கி போட்டு தலையெல்லாம்
எங்கடா பொறுமையாக வருது. எவ்வளோடா தம்பி அது பால்?
70 ரூபாண்ணா.
70 ரூபா. இது விலை அதிகமாக இருக்குடா. எல்லாமே 70 ரூபா தானாடா? இது எல்லாமே 70 ரூபா தானா?
கலர்ஃபுல்லாக விடுமா?
பால் மட்டும் 70 ரூபா.
அம்மா, நல்லா பழுத்து கலராக இருக்குது. அதான்டா, அதான்.
இதை விட இது நல்லா இருக்கும்ல.
நம்ம ரெகுலராக வாங்க.
அது எல்லோ
எல்லோ.
அதான் எல்லோ இருக்காது.
ஹோல்சேல் கடையில் அந்த ரேட்டு தான் 48.
எங்க?
மஞ்சக்குப்பத்தில்.
மஞ்சள் எங்க மஞ்சள்?
மஞ்சக்குப்பம் மீன் மார்க்கெட் இருக்குதுல்ல?
எந்த இடத்துல சார்?
மஞ்சக்குப்பம் மீன் மார்க்கெட் இருக்குதுல்ல? மீன் மார்க்கெட் தெரியுமா? மீன் மார்க்கெட்டு பக்கத்தில் ஒரு காய்கறி கடை இருக்கும். காய்கறி கடைக்கு பக்கத்தில் உள்ள சந்தில் போனீங்கன்னா அங்கே உள்ளே வச்சுருப்பாங்க நோட்டு புக்கு பேனா எல்லாம்.
எனக்கு வரல சார் அந்த ரேட்டு.
நான் வாங்கினேன்ல, அதான் சொல்கிறேன் நான். அந்த சின்ன சைஸ் கார் இருக்குதுல்ல, 15 10 ரூபா காரு 15 பீஸ் வச்சு 80 ரூபா. சரி, அதோட எல்லாம் கம்மியாக இருக்குமான்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன்.
எவ்வளோ காரு?
100 ரூவாயாம். எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூவாயா?
ஃப்ரண்ட்ல
எல்லா எடுத்தாலும் 100 ரூவாயா?
தம்பி, இது எவ்வளோ தம்பி?
100 ரூபா.
என்னப்பா எல்லாம் 100 100 ரூபா?
அது எத்தனை பீஸ் உள்ளதுன்னா எத்தனை 20ஆ? நல்லா அடிச்சு தள்ளுறானுங்க. எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபா. ஆ.
ஹை ஹை வெளி.
கீழே விழுது. 8, 14, 320, 360 ரூபா ஆகுது. இன்னும் ஒரு வாரத்தில் இந்த கறி மசாலா அட்டையெல்லாம் ஆரம்பிச்சிடுவேன். அதுக்கப்புறம் எடுத்து வந்து தரேன். ஆ ஆ.
வாங்கினது தான் இந்த பட்டை.
ஆ?
உங்ககிட்ட வாங்கினது தானே?
எது?
இந்த பட்டை.
இல்லையே.
தனியா.
ஆ, பட்டை. ஆமாமா.
ஆ, அதான் பட்டை.
பட்டைலாம் நான் போட்டது தான். ஆமாமா.
இது ஸ்டார் பூ ஓடவே இல்லை.
ஆமாமா. அந்த பட்டை ஸ்டார்.
எம்மா நாள் ஆகுது.
ஆமா.
தனித்தனியா வாங்கினேன். இது போயிடுச்சு.
அது இந்த மழை பெஞ்சுக்கிட்டு இருந்ததா, வெளியில போ முடியலைங்களா? அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாம் பூர்ணம் பூத்து வீணா போயிடுச்சு. அடுத்தது ஆத்துல வெள்ளம் வந்ததுங்களா, வெளியிலயே போ முடியல.
ம். ஆ. ஆ.
ரோடும் சரியில்ல, ஒண்ணும் வழி இல்ல.
ஆ.
உக்காந்து பாக்கெட்டு போடுறதுக்கு ஒண்ணும் சரியில்ல.
ஆ.
அப்படியே எல்லா பொருளும் இந்த பெருஞ்சீரகம், நெறையா பொருள் வீணா போயிடுச்சு.
ஆ.
அதெல்லாம் தூக்கி போட்டேன். எல்லாத்தையும் பாதி தூக்கி போட்டேன். ஒரு சிலத ஒண்டி அம்மாட்ட குடுத்துட்டேன், சமையலுக்கு யூஸ் பண்ண சொல்லி.
ஆ.
அப்புறம் அது இப்போதைக்கு என்ன பட்டையே இந்த கசகசா ஒண்டி தான் கிடக்குது.
ம்.
அத விட்டா கவர் கிடக்குது. வேற எந்த ஜாமானும் இல்ல.
ம்.
இப்ப எல்லாமே புதுசா தான் வாங்கணும்.
ம்.
அதனால வந்து
கசகசாவும் நீங்கள் போட்டதான் அதில் மிச்சம் ரெண்டு இருக்குது.
அதனால வந்து நம்ம வந்து இப்போதைக்கு அதுல போயிட்டு எதையும் கைய வைக்க முடியாது.
ம்.
ஏன்னா அங்க நேத்து முந்தா நேத்து வத்தல் வத்தல் வாங்க போனோம். ஒரு கடையில வத்தல் கேட்டாங்கன்னு கலர் வத்தல் வாங்க போனேன்.
கலர் கலர் வத்தல் மட்டும் எடுத்துன்னு வாங்க.
ஆ, எடுத்துட்டு வந்து தரேன். கலர் வத்தல் இருக்குது, பேட்டு வத்தலும் இருக்குது.
அது இருக்கு கலர் வத்தல்.
ஆ.
4 பாக்கெட் இருக்கு. நீங்கள் எடுத்துன்னு வந்துருங்க. இல்லைன்னா இடத்த வந்து கேட்பானுங்க.
சரி, நான் நாளைக்கு எடுத்துட்டு வந்து தரேன்.
ஆ. கசகசா இருக்கா?
கசகசா இருக்குது.
ஒரு அட்டை கொடுத்துருங்க.
ஒரு அட்டை எடுத்துட்டு வந்து தரோம்.
ஆ.
இன்னும் ஒரு 2, 3 நாள் போகணும். போனா தான் வந்து நானு திரும்பி பழைய நிலைமைக்கு பொருள் எடுக்க முடியும்.
ஆ, அப்படி இன்னும் எனக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
ஏன்னா ஆ, ஆ, ஆ.
இந்த பாருங்க, எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்க.
சரி, சரி.
எல்லாம் இருக்குது. எனக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
ஆ,
இதுக்கு மேலே நான் அங்கே வாங்க மாட்டேன்.
ஆ, ஆ.
எல்லாம் வாங்கிட்டேன் பாருங்க. நீங்கள் போட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல,
போட மாட்டேன் தான் சொன்னேன். வேற வழி இல்லையே. இப்ப எல்லாம் ஒரு சில கடைக்கு நான் போட்டு ஆ, ஆ.
அதனால எல்லாமே வாங்கிட்டேன் அட்டைங்க. அடுத்தது உங்ககிட்ட வாங்க.
சரி, சரி.
ஒன்று ஒன்றா வாங்கிக்கிறேன்.
எனக்கு இதுதான் பிரச்சனை. நானு இங்க வந்து பார்த்த உடனே என்னடா இது நம்ம பொருளு இங்க இருக்குதே, இந்த கடையில இருக்குதே.
ஆ. நீங்கள் தானே சொன்னீங்க போட மாட்டேன்னு.
போட மாட்டேன்னா இந்த கறி மசாலா அட்டைய தான் நான்.
ஆ. முடியல, வேலை இருக்குது, குழந்தைய பார்த்துக்கணும்னு நீங்கள் தான் சொன்னீங்க.
ஆமா, குழந்தைய பார்த்துக்கணும்னா நம்மளால ஆமாமா.
ஆ. நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் உங்ககிட்ட வாங்காத நாங்கள் விடுவோமா? ஆ.
கறி மசாலா அட்டை தான்
இந்த இப்போ இந்த பொட்டலம் வாங்கினவர்கிட்டலாம் இனிமேல் வாங்க மாட்டோம் சொல்லிட்டேன் நான்.
வந்து கேட்டானா அந்த ஆளு?
ஆ.
ஆ, என்ன சொன்னீங்க?
நான் சொல்லிட்டேன், நான் பழைய பழையவர் வராரு, வந்து அவர்கிட்டே வாங்க போகிறேன் அப்படின்ட்டேன்.
ஆ, ஆ, ஆ,
எல்லாம் ஒரே இடம் தாங்க. நான் எந்த இடையா இருந்தால் என்ன, அவர்கிட்ட தான் வாங்கின்னு இருந்தோம்.
ஆ, ஆ,
நடுவில் அவர் ஃபோன் நம்பரை விட்டுட்டேன், வேற ஒன்றும் சொல்லல.
ஆ,
அவர் ஃபோன் நம்பரை விட்டுட்டேன்.
ஆ, ஆ,
என்னால் ஃபோன் பண்ண முடியல. ஃபோன் பண்ணாதான் எடுத்தாருவார். ஃபோன் நம்பரை விட்டுட்டேன். இப்போ தான் தேடி கீடி பிடிச்சி ஃபோன் பண்ணால் அவரே ஒரு நாள் வந்து கேட்டுட்டார் அப்படின்னா சரிம்மான்ட்டார்.
ஆ, ஆ, ஆ.
சரின்ட்டார்.
இதே மாரி தான் இந்த கம்பெனில இப்படியே தான் என் வியாபாரத்த கெடுத்தவங்களும் ஒரு சில பேரெல்லாம்.
ம். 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 அதான்.
எனக்கு எக்கச்சக்கமான கடை இருந்தது. எனக்கு வந்து அவ்ளோ வியாபாரம் வந்துகிட்டு இருந்தது. அந்த கம்பெனியில இருக்கிறவங்களே போயி, நம்மள வேலைய தீர்த்து விட்டு போனவங்களே அவ்ளோ பேரு.
ம். ம்.
ம். உங்களை தவிர எங்களை நாங்கள் வாங்க மாட்டோங்க.
இல்ல இல்ல, நம்ம வாரம் ஏதாவது ஒரு கம்பெனிக்காரங்க எனக்கு வந்து என்னன்னா, ஆ
புரியுதா? இதே நீங்கள் போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்க, இதெல்லாம் நாங்கள் வாங்கியே இருக்க மாட்டோம்.
என்ன பண்றது, என் சூழ்நிலை அந்த மாரி ஆகி போச்சு. நம்ம என்ன பண்றது?
அதான்.
அதுவே வந்து வாரம் ஒரு கம்பெனிலேருந்து இந்த மிச்சரு காரா பூந்தி போட்டிருந்தா கூட நான் எதையுமே கேட்க மாட்டேன். நான் மட்டும் கம்முன்னு போயிடுவேன்.
ம்
நான் இதே இப்போ போகிற கடையெல்லாம் வத்தல் தொங்கும், கொத்துல 5 ரூபா பாக்கெட்லாம் தொங்கும்.
ம்
நான் எதுவும் கேட்க மாட்டேன்னு.
ம்
என்கிட்ட ஒரு 5-6 ஐட்டம் வாங்குவாங்க வாரம் வாரம்.
ம் ம்.
அதனால வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து, ஏங்க இந்த வத்தல்லாம் வாங்குறீங்க
கடை என்னன்னு தெரியல, இங்கே இடம் வேலை பார்க்கணும்.
இங்கே? சரிங்க, இந்த பச்சி கடையெல்லாம் போட்டாங்களா, அதெல்லாம் என்னாச்சு?
அவங்க ஊருக்கே போயிட்டாங்க.
ஆ, நான் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ஊருக்கே போயிட்டாங்க. நான் ம்.
சரி, அப்புறம் கேட்கவே முடியல.
அதான் ஊருக்கே போயிட்டாங்க.
பச்சி கடையெல்லாம் என்னாச்சுன்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
ஊருக்கு போயிட்டாங்க.
ஆ
பொண்ணு அவங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக இருக்குன்னு போனாங்க.
ஆ ஆ ஆ போகலாம் போகிறாங்க போ, நம்ம வியாபாரத்துக்கு எடுத்துட்டு.
வண்டியை விற்றுட்டே போயிட்டாங்க. ம். வியாபாரம் கேட்டது ஒன்றுங்க.
ஆ சரி, இது என்ன இது?
ம்.
சரி, பெருங்காயத்தூளுக்குள்ள இந்த மாதிரி கேஸ் அடுப்பு மாரிலாம் கிடக்குது.
இது இது உண்டி.
உண்டியலா?
ம். உண்டி.
ஆ, அது என்ன பெருங்காயத்தூள் வாங்கினாவா இல்லை உண்டியலுக்கு?
இல்லை இல்லை, அதில் போட்டு வச்சிருக்கேன் தெரியுற மாதிரி.
ஆ
பெருங்காயத்து உண்டி அது.
ஆ
சரி, காசு கொடுத்துட்டேங்க.
இப்போ உண்டியலுக்கு உண்டி தான், பெருங்காயத்தூள்லாம் கிடையாது.
உண்டி அதில் நான் பேப்பரில் போட்டு வச்சிருக்கிறேன் தெரியுற மாதிரி.
ஆ சரி சரி, சாப்பிட்டுங்களா?
ஆ ஆ.
எல்லாமே வந்து என்னோட கடைங்க. என்னோட கடையில் வந்து அவங்கவுங்க எடுத்துட்டு போய் பொருளெல்லாம் போடவும் எனக்கு பயங்கர டென்ஷன் ஆகி கோவம் வந்து சண்டையே வாங்கிட்டேன் அவங்ககிட்ட. அவங்க வந்து கடை திறந்ததுலேருந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க, இன்னும் 2 கடையை பார்த்துட்டு அப்படியே போகலாம். நிறைய நண்பர்கள்லாம் வந்து லைவ் பார்க்குறீங்க. நிறைய நண்பர்கள் வந்து லைக் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. வீடியோ முக்கியமாக ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ்லாம் எப்படி தயார் பண்ணுறது எல்லாம் போட்டுட்ருக்குறோம். ஸோ வாங்க, லைவ் போட்டாலே யாருமே வரமாட்டீங்களே உள்ளார. லைவ் ஒரு வார்த்தையே தேவையில்லை. சொத்தமே போல வருமா?
ஆ? பேலன்ஸ் தான் குடுத்துட்டீங்களே. நான் காசே கேட்க வரலையே. அதிரசம் தான் போடல. இது அந்த பன்னு. இது என்ன பப்ஸ் மாரி இருக்குமா?
ஆமா, அது பப்ஸ்ல.
அதுலயே ஒரு கிரீம் பன்னு ஒண்ணு இருந்ததுல்ல. அத தான் நான் வாங்கலான்னு வந்தேன். சரி. எங்க உள்ள இருக்குதா? இல்லையா? சரி, இந்த ப்ரௌன் கலர்ல இருக்குது. அது 10 ரூபா தானே? இதோ இருக்குது கீழே. இதோ இங்கே இருக்குது. இந்த வட்ட வட்டமா இருக்குது.
அது 12 ரூபா.
சரி, அது ஒண்ணு கொடுங்க.
பார்சலா?
ஆமா, எல்லாம் பார்சல் தான். ஒரு ரெண்டு பன்னு கொடுங்க. நான் அதை வாங்கலாம்னு தான் வந்தேன்.
அதுலயே ரெண்டு குடுத்துறவா?
சரி, கொடுங்க. இது அதுக்கு பக்கத்துல ஒண்ணு இது முக்கோணம்.
கேட்டீங்க?
ஆ, சரி, ரெண்டு கொடுங்க. அது
இது ஸ்வீட் பப்ஸ்.
பப்ஸ் அது. அது எவ்வளோ?
அது 10 ரூபா.
அது 10 ரூபாயா? அதில் ஒன்று கொடுத்துருங்க.
இதுல ரெண்டு, அதுல ஒண்ணா?
ஆமாம், நான் தான் சாப்பிடணும் எல்லாத்தையும்.
மிஷினில் போடுறதெல்லாம் கழுத்து இந்த மாதிரிலாம் சுத்தல போட்டு வைக்கிறியா? சுத்தல ட்ரெஸ்லாம் போடு.
கழுத்து சுருக்கமா இருக்குதா?
ஒரு மாதிரி இப்படி ஒரு மூணு நாள்.
ஃபுல்லா அப்படியே மடிச்சு துவச்ச துணி எல்லாம் அப்படியே குப்பை மாதிரி கிடந்ததுல, அந்த
அதில் ஒன்று ஒன்று கொடுங்க.
என்ன ஜெயக்குமார் அண்ணா?
ஆ?
அண்ணா ஸ்நாக்ஸ்
இதோ இங்கே பன்னு வாங்கலான்னு வந்தேன். நேற்று பார்த்தேன், இன்னைக்கு காணோம்.
அது போட்ட அன்றைக்கே வாங்கினா, அன்றைக்கே வாங்கினா அப்படியே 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 நயன்தாரா தொடுற மாதிரி.
அது இங்கே வாங்குறதுக்கு சிந்தனை வர மாட்டேங்குது.
ஒரு நாள் கழிச்சு
அங்கே பாதி தூரம் போனோன்னா ஒரு பன்னு வாங்கி
ஒரு நாள் கழிச்ச உடனே ஸ்னேகா மாதிரி ஆகி போகுது.
சினேகா மாதிரி ஆயிடுது.
மூணாம் நாள் ஆன உடனே மனோரமா மாதிரி ஆகி போகுது.
காஞ்சி போன கருவாடு மாதிரி ஆயிடுது. அப்படிதானே எல்லாம். உங்களே எப்படி பேசுறாரு பாருங்க. ஆ?
மகளிர் தினம், அதனால தான் நீங்கள் உதாரணத்துக்கு எல்லாருக்கும் மகளிர் எழுத்துக்கிறேன்.
இன்னைக்கு தான் மகளிர் தினம். டெய்லி ஒன்று ஒன்று வருது போல இருக்குது.
டெய்லி ஒரு தினம் வந்துடும்.
மகளிர் தினம், அந்த தினம், இந்த தினம். அது கூட
இல்லை, பாக்கெட் போட்டு வைக்கணுமா?
ஆ? பாக்கெட்டு போட்டு எல்லாத்தையும் வைங்க. கால் கிலோ கால் கிலோன்னு ஒரு பாக்கெட்டை போடுங்க.
உங்க எல்லாரையா நேற்று ஒரு திருவிழாவில் பார்த்தேன்.
ஆ.
ஓனர் பேர் என்ன? செல்வமா? செல்வமா ஏதோ ஒன்று.
அது விநாயகான்னு போட்டிருக்கோம். ஆ, அது எங்கே பார்த்தாலும் தான் விற்கிது.
திருவிழாவில் பாக்கெட் போட்டு
அது எப்படின்னா அது கதை.
செல்வம்னு ஒருத்தவன் அந்த
எங்கே பார்த்தாலும் இருக்கிறவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. எங்கேருந்து வரலாம் கேட்க மாட்டாங்க. வராங்களா, ரேட்டு 8 ரூபா வாங்கிட்டு போயிட்டே இருக்குது. ரோட்டு ஓரத்தில் தான் கூட போட்டு விற்கிறாங்க. நான் பார்த்துருக்குறேன். பீச் ரோட்டில் ரோட்டு ஓரத்தில் போட்டு வச்சுக்கிறாங்க.
என்னென்ன ஐட்டம் போனாங்க? இது முறுக்கு, அது அப்புறம்
இதுலையா? இதில் வந்து நிறைய இருக்குது. இதோ இருக்கு பாருங்க, இதே தான் இந்த காரா சேவு, காரா ரெண்டு காரா சேவு. இந்த பட்டாணி கிடையாது, இது போடுறது கிடையாது. இதே மல்லாட்டை பக்கத்தில் சிவப்பு கலரில் வரும். உருளை குச்சி போடுவாங்க. உருளை குச்சி, காணு, ஆந்திரா முறுக்கு, ஓலை.
அந்த முறுக்கு போறீங்க நீங்க?
ஆ.
ஆ?
சூப்பராக இருக்கும். நம்ம ஆந்திரா முறுக்கு சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்கும்.
எவ்வளோ கிலோன்னு போடுறாங்க?
எல்லாம் அதே வேலை தான்.
160 ரூபாவா?
எல்லாம் அதே வேலை தான். அருமையாக இருக்கும். ஆனால் இந்த மாரிலாம் இருக்காது, சுத்து சுத்தலாம் இருக்காது. சூப்பராக இருக்கும். மிச்சர்லாம் பக்காவாக இருக்கும். நான் தப்பு சொல்ல வரல, சொல்லிடுறேன். மிச்சர் ரெண்டு விதமான மிச்சர் போடுறாங்க. ரெண்டு விதமான மிச்சர் போடுறாங்க. சாதா மிச்சரு, ஸ்பெஷல் மிச்சரு.